Hello students, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பயிற்சி ஆறு புள்ளி மூணு பார்த்துட்ருக்கோம். எட்டாம் வகுப்பு பயிற்சி ஆறு புள்ளி மூணு பார்த்துட்ருக்கோம். அதில் ரெண்டாவது சம் பாருங்கள். பள்ளிக்கு வருவதற்கு மாணவர்களால் பயன்படுத்தப்படும் வாகனங்களின் விவரங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த விவரங்களுக்கு வட்ட விளக்கப்படம் வரைக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பார்க்கலாமா? இப்போ வந்துட்டு நம்ம இந்த மாதிரி அட்டவணை மாதிரி நம்ம எழுதிக்கிறோம். நம்ம ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே ஒரு சம் பார்த்துருக்கோம் இல்லையா? அதே மாதிரி தான் சதவீதம் அப்படின்னா நூறால் வகுக்கணும், மையக்கோணம் அப்படின்னா முந்நூற்றி அறுபது டிகிரி. ஸோ அதை வச்சு தான் நம்ம போட போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க, பேருந்து நாற்பது சதவீதமாக மையக்கோணம் வந்து கண்டு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்துட்டு நாற்பது பை நூறு இன்ட்டு மையக்கோணம் கண்டுபிடிக்கிறதுக்கு முந்நூற்றி அறுபது டிகிரி. எப்படி கண்டுபிடிக்கலாம்? இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆயிரும், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடும். மீதி நாலு தான் இருக்குது. நாலு வந்து முப்பத்தாறால் பெருக்கும் பொழுது நூற்றி நாற்பத்தி நாலு டிகிரி கிடைக்கும். நூற்றி நாற்பத்தி நாலு டிகிரி. அடுத்து பாருங்கள், முப்பது முப்பது பை நூறு இன்ட்டு முந்நூற்றி அறுபது டிகிரியா? ஸோ இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடும், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடும். ஸோ மூணு தான் இருக்குது. மூவாறு பதினெட்டு, மீதி ஒன்று, மும்மூணு ஒம்பது, ஒம்பது ஒன்று பத்து, நூற்றி எட்டு டிகிரி. ஸோ நம்ம நிறைய சம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம். ஸோ நம்ம டேரெக்டாகவே நம்ம போட்டுட்டு வரோம். ஈஸியாக தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நடந் நடந்து வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு சதவீதம், பதினஞ்சு பை நூறு இன்ட்டு முந்நூற்றி அறுபதா, முந்நூற்றி அறுபது. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடும். இப்போ வந்துட்டு பதினஞ்சு வந்துட்டு முந்நூ முப்பத்தி ஆறால் பெருக்கும் பொழுது நமக்கு எவ்வளோ கிடைக்கும்னு பார்க்கலாம். நான் தனியாக போட்டு காமிக்கிறேன். முப்பத்தி ஆறு இன்ட்டு பதினஞ்சு, ஆறஞ்சு முப்பது, மீதி மூணு, ஐ மூணு பதினஞ்சு, பதினாறு பதினேழு பதினெட்டு, ஒரு ஆறு ஆறு, ஒரு மூணு மூணு, ஜீரோ, பதினாலு, எட்டாயிரம் பதினாலு, பதினாலு மீதி ஒன்று, ரெண்டு, அஞ்சு, ஐநூற்றி நாற்பது கிடைக்குதா? இப்போ ஐநூற்றி நாற்பது வந்துட்டு இங்கே இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பதை வந்துட்டு பத்தால் வகுக்கும்போது இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடும். ஸோ ஐம்பத்தி நாலு. ஸோ இது வந்துட்டு ஐம்பத்தி நாலு டிகிரி. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பத்து பை நூறு இன்ட்டு முந்நூற்றி அறுபதா is equal to என்ன வரும்? இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடும், இந்த பத்துக்கும் பத்துக்கும் கேன்சல் ஆகிடும். இங்கே மீதி இருக்கிறது முப்பத்தி ஆறு டிகிரி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு சதவீதம், அஞ்சு பை நூறு இன்ட்டு முந்நூற்றி அறுபதா, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடும். அடுத்து வந்துட்டு முப்பத்தாறு வந்துட்டு அஞ்சால் பெருக்கணும். முப்பத்தி ஆறு இன்ட்டு அஞ்சால் பெருக்கும் பொழுது ஆறஞ்சு முப்பது, அஞ்சு பதினஞ்சு பதினாறு பதினெட்டு, நூற்றி எண்பது கிடைக்கும். இந்த நூற்றி எண்பது வந்துட்டு பத்தால் வகுக்கும் பொழுது இங்கே ஜீரோ வந்துட்டு இது பதினெட்டு தான் கிடைக்கும். சரிங்களா? புரியுதுங்களா? இங்கே வந்துட்டு இது அஞ்சு முப்பத்தாறால் பெருக்கும் பொழுது ப நூற்றி எண்பது கிடைக்கும். நூற்றி எண்பதை பத்தால் வகுக்கும் போது நமக்கு பதினெட்டு தான் ஆன்சர், பதினெட்டு டிகிரி. இப்போ இது எல்லாத்தையுமே கூட்டுங்க பார்க்கலாம். கூட்டலாமா?
நம்ம கூட்டும்பொழுது நாலும் எட்டும் பன்னெண்டு, பன்னெண்டு நாலும் ப பதினாறு, பதினாறு ஒரு ஆறும் இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு எட்டும் முப்பது, முப்பதுக்கு ஜீரோ மீதி மூணு. இப்போ மூணு நாலும் மூணு நாலும் ஏழு, மூணு நாலும் ஏழு, ஏழு ஏழு இந்த அஞ்சும் பன்னெண்டு, பன்னெண்டு மூணும் பதினஞ்சு, பதினஞ்சும் ஒன்றும் பதினாறு, மீதி ஒன்றா ஒன்று ரெண்டு மூணு, முந்நூற்றி அறுபது டிகிரி. நமக்கு ஆன்சர் கிடச்சிருச்சா? முந்நூற்றி அறுபது டிகிரி. சரிங்களா? இப்போ வட்ட விளக்கப்படம் பார்க்கலாமா? இப்போ இந்த மாதிரி வந்துட்டு ஒரு வட்டம் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வட்டம் போட்டாச்சு. நம்ம மையப்புள்ளிலேருந்து ஒரு கோடு. ரொம்ப ஈஸியாக நம்ம நிறைய சம் பார்த்துட்டோம் இல்லையா? ஸோ ஈஸி, நீங்கள் மார்க் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பாருங்கள் நூற்றி நாற்பத்தி நாலு டிகிரி. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு டிகிரி. இங்கேருந்து நூற்றி ஐம்பது, ஜீரோலேருந்து பாருங்கள் நூற்றி நாற்பத்தி நாலு, நூற்றி நாற்பத்தி நாலு, நூற்றி நாற்பத்தி நாலு எங்கே இருக்குது? நூற்றி நாற்பது இங்கே இருக்குது. நூற்றி ஐம்பது இந்த சைடு போதா? நூற்றி நாற்பத்தி நாலு இங்கே இருக்குது. நூற்றி நாற்பத்தி நாலு டிகிரி குறிச்சிக்கோங்க. நூற்றி நாற்பத்தி நாலு டிகிரி பேருந்து. அடுத்து எத்தனை? நூற்றி எட்டு டிகிரி. இங்கேருந்து இங்கேருந்து பார்த்துக்கோங்க, அப்படியே நூற்றி எட்டு டிகிரி. இங்கே ஜீரோலேருந்து பாருங்கள் நூற்றி எட்டு டிகிரி, நூறு, நூற்றி பத்துக்கு முன்னாடி நூற்றி எட்டு டிகிரி, நூற்றி எட்டு டிகிரி, நூற்றி எட்டு டிகிரி என்னது? மிதிவண்டி. அடுத்து இங்கே இந்த இந்த டைரெக்ஷன்லேருந்தே பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தோம்னா ஐம்பத்தி நாலு டிகிரியா? ஐம்பத்தி நாலு டிகிரி. ஜீரோலேருந்து பாருங்கள், இங்கேருந்து ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, இங்கே ஐம்பத்தி நாலு டிகிரி. ஐம்பத்தி நாலு டிகிரி என்னது? நடந்து நடந்து போகிறவங்க இன்றைக்கி. அடுத்து இங்கேருந்து பாருங்கள் முப்பத்தி ஆறு டிகிரி. இங்கேருந்து முப்பத்தி ஆறு, ஜீரோலேருந்து முப்பத்தி ஆறு, முப்பது இந்த இருக்கா, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு டிகிரி. முப்பத்தி ஆறு டிகிரி இரு சக்கர மோட்டார் வாகனம், இரு சக்கர மோட்டார் வாகனம்.
அடுத்து பாருங்கள், பதினெட்டு டிகிரியா? இங்கே என்ன மார்க் பண்ணி பாருங்கள். நமக்கு பதினெட்டு நமக்கு இருபதுக்கு முன்னாடி இருக்குது பாருங்கள். பத்து பதினொன்று, இங்கே பத்து இருக்கா, பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு. கரெக்டு, நம்ம போட்ட சம் வந்துட்டு கரெக்டு. சரிங்களா? இந்த சம்மை இதோட முடிச்சுக்கலாம். பதினெட்டு டிகிரி மகிழ்ந்து. சரிங்களா? வட்ட விளக்கப்படம் வரைஞ்சாச்சு. ஸோ இந்த கால்குலேஷன் கண்டுபிடிச்சாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Thank you for வாட்சிங்.